ஹலோ கைஸ், என் தம்பியோட பிறந்தநாளுக்கு எங்கள் அக்கா ஒரு கிஃப்ட் பாக்ஸ் வாங்கி தந்தாங்க. அது ட்ராயிங் இதெல்லாம் அதில் என்னென்ன இருக்குதுன்னு வாங்க இப்போ போய் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஹலோ கைஸ், இதுதான் அந்த ரெண்டு கிஃப்ட் பாக்ஸ். வாங்க இதுக்குள்ளே என்னென்ன இருக்குதுன்னு போய் பார்க்கலாம். இந்த கிஃப்ட் பாக்ஸுக்குள்ளே ஒரு பேக் இருக்குது. அந்த பேக்குள்ளே தான் எல்லாம் இருக்குது. இப்போ வாங்க நம்ம ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் எடுத்து வெளியே வச்சிடலாம். அதுக்கப்புறம் என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். இது ஒரு இரேசர். அவ்வளோதான் இந்த இரேசர். இப்போ நம்ம பிரிச்சிடலாம். இதுதான் இந்த இரேசர். இப்போ வாங்க நம்ம அடுத்தது ஆயில் பேஸ்ட் கலர் பார்க்கலாம். இப்போ வாங்க இதை திறந்து பார்க்கலாம். அவ்வளோதான் திறந்தாச்சு. இது இப்படி தான் இருக்குது உள்ளார. இது வந்து ஒரு பென்சில் தான். இது ஒரு இரேசர். இது டிப் பென்சில் மாதிரி அழுத்தி இது அழிக்கணும். இதுக்கு ஸ்கெட்சு. இது வந்து கிரையான்ஸு. இதுக்கு ஒரு செட்டி ஸ்கேல், இது ஸ்கேல் ஷார்ப்னர் தந்தாங்க. இது அந்த டிராயிங் புக்கு. இப்போ வாங்க நம்ம பெரிய கிரையான்ஸை பிரிச்சிடலாம். இதுதான் அந்த கிரையான்ஸ். பாய் கைஸ், நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.